வணக்கம். வேர்ல்டு செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானில் இருந்து தவறுதலாக சவுதி சென்ற உள்நாட்டு பயணி. பனாமா கால்வாயில் இறங்கும் அமெரிக்க ஹெலிகாப்டர்கள். பாலஸ்தீனிய போராட்டங்களில் ட்ரம்பிடம் பணிந்த கொலம்பியா பல்கலைக்கழகம். ரஷ்ய எண்ணெய் வாங்கும் நிறுவனங்களில் சிக்கலில் அமெரிக்க மசோதா தாக்கல். வானில் ஒன்றுடன் ஒன்று மோதியிருக்கக்கூடிய சீன போர் விமானங்கள். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானை சேர்ந்த ஷாசின் என்ற இளைஞர் உள்ளூர் விமானம் என நினைத்து தவறுதலாக சவுதி அரேபியாவுக்கு சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லாகூரில் இருந்து கராச்சிக்கு பயணம் செய்யும் நோக்கில் உள்ளூர் விமான டிக்கெட் பெற்றிருந்த அவர் விமான நிலையத்தின் அருகருகே நிற்கும் இரண்டு விமானங்களில் தவறுதலாக சவுதிக்கு புறப்படும் விமானத்தில் ஏறியுள்ளார். அவர் ஏறிய விமானம் சர்வதேச ரகமாக இருந்தாலும் விமான பணியாளர்களும் பரிசோதனை குழுவினரும் டிக்கெட்டை சரியாக சோதிக்காமல் அனுமதித்ததால் கடவுச்சீட்டு இல்லாதபடியே விமானத்தில் அமர்ந்துள்ளார். விமானம் நீண்ட நேரமாக பறப்பதை உறுதிப்படுத்த சக பயணிகளிடம் கேட்டபோதுதான் விமானம் கராச்சி நோக்கி அல்ல சவுதிக்கு செல்வதாகவும் இது அதிக நேரம் எடுக்கும் பயணம் எனவும் தெரிய வந்துள்ளது. உண்மை தெரிந்தவுடன் ஷாசின் அதிர்ச்சி அடைந்தார். தன்னுடைய தவறை கண்டுபிடிக்க தவறிய விமான பணியாளர்களின் அலட்சியத்தையே காரணமாக கூறிய அவர் விமான நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பி அலைச்சல், பயண செலவுகள் மற்றும் மன உளைச்சலுக்காக இழப்பீடு கோரியுள்ளார். இந்த அதிர்ச்சி சம்பவம் தொடர்பாக பாகிஸ்தான் தேசிய உளவுத்துறை முகமை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மதிப்புமிக்க வர்த்தக பாதையில் China வின் செல்வாக்கு இருப்பதாக கூறப்படும் பதட்டங்களுக்கு மத்தியில் பனாமா கால்வாயை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு புதிய ராணுவ பயிற்சிகளை மேற்கொள்ள அமெரிக்க ராணுவம் பனாமா காவல்துறையுடன் இணைந்தது. பயிற்சிகளை தொடங்க நேற்று ஞாயிற்றுக்கிழமை 3 அமெரிக்க ராணுவ ஹெலிகாப்டர்கள் பனாமாவை சென்றடைந்தன. 2 UH-60 Black Hawk ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஒரு CH-47 Chinook ஆகியவை பனாமாவில் முன்னர் அமெரிக்க ஹோவார்ட் விமானத்தளமாக இருந்த பனாமா பசிபிக் விமான நிலையத்தில் தரையிறங்கின. பனாமாவின் தேசிய விமான சேவையின் துணை ஆணையர் செனன் என்று அழைக்கப்படும் மைக்கேல் பலாசியோஸ் இந்த பயிற்சிகள் பனாமாவின் படைகளையும் பிராந்தியத்தில் உள்ள நாடுகளையும் பனாமா கால்வாயின் பாதுகாப்புக்கு எதிரான எந்த ஒரு அச்சுறுத்தல்களுக்கும் எதிராக தயார்படுத்தப்படும் என்று கூறினார். வாஷிங்டன் தனது சொந்த தளங்களை நிறுவாமல் பனாமாவின் விமானம் மற்றும் கடற்படை தளங்களை பயிற்சிக்காக பயன்படுத்த அனுமதிக்கும் இருதரப்பு ஒப்பந்தத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு அமெரிக்க துருப்புக்கள் பனாமாவில் இதே போன்ற பயிற்சிகளை நடத்தினார்கள். இந்த ஒப்பந்தம் மத்திய அமெரிக்க நாடான பனாமாவில் எதிர்ப்புகளை தூண்டியது. காரணம், பனாமா கால்வாயை மீட்டெடுப்பதாக அச்சுறுத்திய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் அழுத்தத்தின் மத்தியில் இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அமெரிக்க கொள்கலன் போக்குவரத்தில் சுமார் 40% உலக வர்த்தகத்தில் 5% கையாளும் பனாமா கால்வாயின் மீது China அதிக செல்வாக்கை வைத்திருக்கிறது என்று ட்ரம்ப் பலமுறை கூறி வருகிறார். ஏப்ரல் மாதத்தில் அமெரிக்கா இல்லாமல் பனாமா கால்வாய் இருக்காது என்று கூறி அமெரிக்க வர்த்தக மற்றும் ராணுவ கப்பல்களை கடல்களுக்கு இடையேயான பனாமா கால்வாய் வழியாக இலவசமாக பயணிக்க ட்ரம்ப் அழைப்பு விடுத்தார். ஆனால் பனாமா ஜனாதிபதி ஜோஸ் ரால் மொலினோ சுங்க கட்டணங்கள் பனாமா கால்வாய் ஆணையத்தால் கட்டுப்படுத்தப்படுகின்றன, இது வர்த்தக பாதையை மேற்பார்வையிடும் ஒரு தன்னாட்சி நிர்வாக அமைப்பு, அதில் நாம் எதுவும் செய்ய முடியாது என்று கைவிரித்து விட்டார். 1999ஆம் ஆண்டின் கடைசி நாளில் பனாமா கால்வாய் பனாமா மக்களிடம் ஒப்படைக்கப்படுவதற்கு முன்பு வாஷிங்டன் பனாமா நாட்டில் ராணுவ தளங்களை வைத்திருந்தது. பனாமாவில் அமெரிக்காவின் இருப்பு ஒரு உணர்ச்சிகரமான பிரச்சனையாகவே உள்ளது. அமெரிக்க ராணுவ பயிற்சிகள் வெள்ளிக்கிழமை வரை நீடிக்கும் என்று தேசிய இறையாண்மையை மதிக்கும் என்றும் செனட் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த பயிற்சி 23 ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாக பலாசியோஸ் கூறினார். Gaza மீது Israel மேற்கொண்ட போருக்கு எதிராக அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. குறிப்பாக கொலம்பியா பல்கலைக்கழக வளாகத்தில் போராட்டங்கள் மிகவும் தீவிரமாக நடந்தது. மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்தில் கூடாரங்கள் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அதனை கட்டுப்படுத்த ட்ரம்ப் நிர்வாகம் கொலம்பியா பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது. மேலும் ஜூத மாணவர்களின் பாதுகாப்பை மறுத்து மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் மீது குற்றச்சாட்டுகள் வந்தன. இதனால் அரசு வழங்கும் 3400 கோடி ரூபாய் ஆராய்ச்சி நிதி நிறுத்தப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழகம் ட்ரம்ப் நிர்வாகத்தின் உத்தரவுகளை ஏற்று வளாக போலீசாருக்கு மாணவர்களை கைது செய்ய அதிகாரம் வழங்கியது. அதற்கு பின்னர் ஆராய்ச்சி நிதியை மீட்டெடுக்க ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த கொலம்பியா பல்கலைக்கழக நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. மேலும் மனித உரிமை மீறல்களுக்கு இழப்பீடாக 1700 கோடி ரூபாயை ட்ரம்ப் அரசுக்கு செலுத்த தயாராக இருக்கின்றது. இவற்றை தொடர்ந்து அடுத்த வாரம் ட்ரம்பை சந்தித்து ஒப்பந்தத்தை இறுதி செய்ய பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் ட்ரம்பின் அழுத்தங்களுக்கு கொலம்பியா பல்கலைக்கழகம் உடன்பட்டு செயல்பட்டு வருகிறது என்று கருத்து தெரிவிக்கப்படுகிறது. Russia வுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு 500% வரி விதிக்க அமெரிக்க புதிய சட்ட மசோதாவை செனட்டில் தாக்கல் செய்துள்ளது. இதன் காரணமாக இந்தியா இதனை எதிர்கொள்ள வேண்டிய அபாயம் உள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலக நாடுகள் அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிப்பது போல் அமெரிக்காவும் வரி சமநிலையை முன்னெடுக்க உலக நாடுகளின் பொருட்களுக்கு வரி விதிக்கிறது. அதன்படி ஆகஸ்ட் 1 முதல் பல நாடுகளுக்கு புதிய வரிகளை அமெரிக்கா விதிக்க திட்டமிட்டு 14 நாடுகளுக்கு ட்ரம்ப் கடிதம் அனுப்பியுள்ளார். இவற்றில் வரி விகிதம் 25% முதல் 50% வரை இருக்கும். ஆனால் இந்தியாவுக்கு இதுவரை எந்த கடிதமும் கிடைக்கவில்லை. இதன் பொருள் இந்தியா இன்னமும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்றும் நிலை. இந்திய அதிகாரிகள் அமெரிக்காவுக்கு சென்று வாகன உதிரி பாகங்கள், எஃகு, விவசாய பொருட்கள் மீதான வரி பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிக்கின்றனர். இந்த நிலையில் Russia விடமிருந்து எண்ணெய் மற்றும் எரிசக்தி பொருட்களை வாங்கும் நாடுகளை தண்டிக்க Russia வுக்கு தடை விதிக்கும் சட்டம் 2025 என்ற மசோதா அமெரிக்க செனட்டில் முன்மொழியப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்தியா மற்றும் சீனா உட்பட சில நாடுகளுக்கு 500% வரி விதிக்க வாய்ப்பு உள்ளது. இது இன்னமும் நடைமுறைக்கு வராத நிலையில் இந்தியாவில் புதிய கவலைகளை உருவாக்கியுள்ளது. ட்ரம்ப் கூறுகையில், வரி விவகாரம் என் விருப்பப்படி நடக்க வேண்டும், இதை தீவிரமாக கவனித்து வருகிறேன் என்று கூறியுள்ளார். இதனிடையில் இந்திய அதிகாரிகள் அமெரிக்காவுடன் இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்த முயற்சித்து வருகின்றனர். ஒப்பந்தம் நிறைவேறினால் இந்தியா அமெரிக்காவுடன் புதிய வரிகளில் இருந்து சலுகைகள் பெறும். இல்லாவிட்டால் பெரிய பொருளாதார பாதிப்புகள் ஏற்படும். இந்தியாவின் ஏற்றுமதி துறைகள் அமெரிக்க சந்தையை பெரிதும் நம்புகின்றன. ரத்னங்கள், மருந்துகள், மின்னணுவியல் மற்றும் எஃகு துறைகள் அதிக இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. அதன்படி ஆண்டு ஒன்றுக்கு 7 முதல் 10 பில்லியன் டாலர் வரை இழப்பு ஏற்படலாம் என்றும் எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது.
ஜப்பானிய பாதுகாப்பு அமைச்சு சீன ராணுவ விமானங்கள் கிழக்கு சீன கடலில் சர்வதேச வான்பகுதியில் ஜப்பானிய உளவு விமானத்திற்கு மிக நெருக்கமாக பறந்து அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதாக கூறியது. இதில் வானில் விமானங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதக்கூடிய ஆபத்து குறித்து புதிய எச்சரிக்கையை எழுப்பியது. ஜப்பானிய பாதுகாப்பு அமைச்சின் கூற்றுப்படி ஜப்பான் விமான சுய பாதுகாப்பு படை JASDF என்று அழைக்கப்படும் ஜப்பானிய விமானப்படையின் YS-11EB மின்னணு உளவு விமானத்தை சீன JH-7 போர் விமானங்கள் இரண்டு தனித்தனி சந்தர்ப்பங்களில் அணுகின. நேற்று காலை 10:50 மணிக்கு ஒரு சீன JH-7 JASDF விமானம் வழக்கமான கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது பக்கவாட்டில் 30 மீட்டர் தூரத்திலும் செங்குத்தாக 60 மீட்டர் தூரத்திலும் நெருங்கியது. இந்த நெருக்கமான பறத்தல் சுமார் 15 நிமிடங்கள் நீடித்தது. சீன ஜெட் JH-7 போர் விமானம் ஜப்பானிய விமானத்தின் அடியில் பலமுறை சென்றதாக கூறப்படுகிறது. அது நடந்த சிறிது நேரத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. சீன JH போர் விமானம் சுமார் 10 நிமிடங்கள் கிடைமட்டமாக 60 மீட்டர் தூரத்திலும் செங்குத்தாக 30 மீட்டர் தூரத்திலும் பறந்தது என்று ஜப்பானிய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. சீன விமானப்படை விமானங்களின் அசாதாரண அணுகுமுறை வானில் எதிர்பாராத விமான மோதலை ஏற்படுத்தக்கூடும் என்று ஜப்பானின் பாதுகாப்பு அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த நடத்தையை ஆழ்ந்த கவலைக்குரியது என்றும் மீண்டும் நிகழாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரியது. சம்பவங்களை தொடர்ந்து டோக்கியோ பெய்ஜிங்குக்கு முறையான எதிர்ப்பை தெரிவித்தது. சமீப கால மாதங்களில் இதே போன்ற தொடர்ச்சியான நெருக்கமான விமான குறுக்கீடுகளை தொடர்ந்து இந்த மோதல்கள் நடந்துள்ளன. சீன விமானப்படை விமானங்களின் அசாதாரண அணுகுமுறை வானில் எதிர்பாராத விமான மோதலை ஏற்படுத்தக்கூடும் என்று ஜப்பானின் பாதுகாப்பு அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை ஆழ்ந்த கவலைக்குரியது என்றும் மீண்டும் நிகழாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க கூறியது. சம்பவங்களை தொடர்ந்து டோக்கியோ பெய்ஜிங்குக்கு முறையான எதிர்ப்பை தெரிவித்தது. சமீபகால மாதங்களில் இதே போன்ற தொடர்ச்சியான நெருக்கமான விமான குறுக்கீடுகளை தொடர்ந்து இந்த மோதல்கள் நடந்துள்ளன. ஜூன் மாதத்தில் பசிபிக் பெருங்கடலில் சீன விமானம் தாங்கிய கப்பலான ஷான்டாங்கை கண்காணிக்கும் ஜப்பானிய கடல்சார் சுய பாதுகாப்பு படை ரோந்து விமானத்தில் அருகே சீன போர் விமானங்கள் பறந்ததாக கூறப்படுகிறது. அந்த சம்பவம் ஜப்பானிடமிருந்து எதிர்ப்புகளை தூண்டியது. ஜப்பானிய அதிகாரிகள் சாத்தியமாக அதிகரிக்கும் அபாயங்கள் குறித்து எச்சரிக்கின்றனர். ஜப்பானிய கூற்றுக்கள் குறித்து பெய்ஜிங் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை.